கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த சகோதரர் சுந்தர் அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். ஒரு வேதனையான காரியம் சொன்னாங்க, 5 லட்சம் கடன் இருக்கிறது. சகோதரர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். பிரியமானவர்களே, கடன் அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். குடி பழக்கம் அப்படிங்கிறது இன்னும் வேதனைக்குரிய ஒரு காரியம். இது இருக்கிற குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் இருக்காது. ஆண்டவர் இந்த குடும்பத்தை ரட்சிக்கணும். கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் மாற்றணும். கர்த்தர் வல்லமையுள்ள தேவன். இணைந்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பன், சென்னையில் இருக்கிற அன்பு சகோதரர் சுந்தர் அவங்களுடைய குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். அப்பா, 5 லட்சம் கடன், அந்த கடனை மாறட்டும் மாறட்டும். கடனுங்கிற பிரச்சனை, கடனுங்கிற பாடு, கடனுங்கிற உபத்திரவம் மாறட்டும். அப்பா, மதுபான பழக்கத்திலிருந்து முழுவதுமாய் விடுதலையை தார். மதுபான பழக்கமே குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் சமாதானத்தை கெடுத்து விடும். என் தேவன் குடும்பத்தை ரட்சியம் செய்கிறதற்காய் நன்றி நன்றி நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எல்லா பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உன்னை தப்புவிப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருக்குது, யார் என்னை தப்பு வைப்பார்கள்? ஏன்னா ஒவ்வொருவரும் பிரச்சனைக்குள்ளே இருக்கிறோம். பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் அதுலேருந்து யார் நம்மளை தப்பு வைப்பார்கள்? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். எல்லா பிரச்சனைக்கும் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். தானியேலின் புத்தகம் 3வது அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நெபுகாத்நேச்சர் என்கிற அந்த ஒரு ராஜா ஆக்ரோஷமான கோபத்தோடு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோங்கிற தேவனுடைய 3 பிள்ளைகளை பார்த்து, என் கைக்கு யார் உங்களை தப்பு வைப்பா பார்க்கலாம்.
அப்போ தான் சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் எங்களை தப்புவித்தாலும் சரி தப்புவிக்காமல் போனாலும் சரி நாங்கள் பணிய மாட்டோம். தப்புவித்தாலும் சரி தப்புவிக்காமல், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை, கர்த்தர் கட்டாயம் எங்களை தப்பு வைப்பான். ராஜாவுக்கு தப்பு வைப்பான், ராஜாவுடைய கெட்ட எண்ணங்களுக்கு தப்பு வைப்பான், தீக்கு அக்னிக்கு தப்பு வைப்பான், சூழ்ச்சிகளுக்கு தப்பு வைப்பான். பாருங்க, எந்த ராஜா யார் உங்களை என் கைக்கு தப்பு வைப்பாருங்க கேட்ட அதே ராஜா அப்படி எந்திரிச்சு நிற்கிறான். 3 பேரை போட்டுமே 4 பேரை உலாவுறாங்களே, என்ன ஆச்சரியம். அவன் கண்ணுக்கு 4 பேர் தெரிறாங்க. தூக்கி கொண்டுட்டு போனவங்களாம் செத்துட்டான். அப்படி ஆடி போனான். நான் சொல்லட்டுமா, உங்களுக்கு விரோதமாக சவால் விட்டவங்களை ஆடி போகும்படிக்கு கர்த்தர் கூட இருக்கிறத அவங்க காண்பாங்க. தானியேலா 3வது அதிகாரம் 25, 28 வசனத்தை வாசித்து பாருங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் கர்த்தரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரத்தை ஒப்பு கொடுத்தபடினால் அவர் தமது தூதர்களை அனுப்பி அவர்களை விடுவித்தார், தப்புவித்தார். நெபுகாத்நேச்சரை அறிக்கை செய்கிறார். அதுக்கப்புறம் பெரிய சட்டமே மாறுது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவன் தான் தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை நெருக்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? உங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்களா? உங்களுக்கு விரோதமாக மந்திரங்கள் செய்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமாக தந்திரம் செயல்படுதா? மந்திரமாக இருக்கட்டும் தந்திரமாக இருக்கட்டும், ஒரே ஒரு காரியம், கர்த்தர் தப்பு வைப்பான். ஏசாயா 46:4 இம்மட்டும் தாங்கினேன், இனி மட்டும் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன், உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படியே செய்து வரும். இன்னைக்கு தப்பு வைக்கிற தேவன் நாளைக்கு தப்பு வைக்காமல் இருப்பாரா? இல்லை. முதிர் வயது வரைக்கும் உங்கள் ஆயுள் முழுவதும் கர்த்தர் உங்களை சத்துருவுக்கு, பிசாசுக்கு, தந்திரங்களுக்கு, மந்திரங்களுக்கு தப்பு வைப்பான். நல்லா கவனிங்க. மறுபடி மறுபடியும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லும்படி சொல்கிற வார்த்தை, மந்திரத்திற்கும் தந்திரத்திற்கும் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பான். சங்கீதம் 91:3 வாசித்து பாருங்க. வேடனுடைய கண்ணிக்கும் உங்களை தப்பு வைப்பான், பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு உங்களை தப்பு வைப்பான்.
ஒரு தாயார் கண்ணீரோடு என்று ஜெபிக்க வந்தாங்க. எனக்கு கணவர் கிடையாது, எனக்கு 3 பெண் பிள்ளைகள், ஒரு கொடிய மனிதனிடத்தில் நாங்கள் கடன் வாங்கிட்டோம். இப்போ அதுலேருந்து எப்படி தப்பு வைக்கிறது, அதில் இருந்து எப்படி வெளியே வர்றது தெரியலை. அந்த அளவுக்கு பிரச்சனை, அந்த அளவுக்கு பாடு, அந்த அளவுக்கு வேதனை, என்ன பண்ணணும்னு தெரியலை. அப்போ நான் அவங்கள பார்த்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்களை தப்பு வைப்பா, அந்த கொடிய மனிதனுடைய காரியங்கள்லேருந்து தப்பு வைப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் சொன்னது மாதிரி அந்த ஃபேமிலியவை தப்பு வச்சுட்டார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். என்னைக்கும் ஆண்டவர் உங்களை எல்லா சூழ்நிலைக்கும் கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. கலங்காதீங்க. என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனை, இப்பொழுதும் யார் என்னை தப்புவிப்பார்கள்? இந்த பிரச்சனை என்னை சூழ்ந்திருக்கிறது, நான் என்ன பண்ணுவது என்று சொல்லி கலங்கி இருக்கிறவர்களை எல்லா பிரச்சனையிலிருந்து தப்புவித்து ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா சூழ்ச்சிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் மந்திரத்திற்கும் தந்திரத்திற்கும் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உங்களை தொடரும்.